ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த காலையில் கர்த்தருடைய பிரசன்னத்தை உணரும்படியாக இந்த துதி பெருவிழாவுக்கு 23 ஆண்டுகளாய் நடத்தும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். ஸ்தோத்திரம். ஆண்டவர் எனக்கு இந்த துதி பெருவிழா நடத்துவதின் நோக்கத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை என்றைக்கு நான் ஏற்றுக்கொண்டனோ அந்த நாளிலிருந்து ஸ்தோத்திரம், சபைக்கு போன உடனே பாட்டு தான் பாட ஆரம்பித்தேன். மேடையில் ஏறி துதித்து கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்திரம் பாடலை பாட ஆரம்பித்தேன். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவர் என்னை எந்த நாளில் சந்தித்தாரோ அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரையிலும் ஸ்தோத்திரம் கர்த்தரை துதித்து கொண்டிருக்கிறேன், அவரை உயர்த்தி கொண்டிருக்கிறேன். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள். ஒவ்வொரு நாளும் இயேசு ஜீவிக்கிறார், இயேசு ஆண்டவர், இயேசுவே உலக இரட்சகர், பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து வியாதியிலிருந்தும் முழுமையான விடுதலை இயேசு தருகிறார் என்று சொல்லி பட்டி தொட்டிகளிலும் கிராமங்களிலும் மலைப்பகுதியிலும் எல்லா வீடுகளிலும் எல்லா தெருக்கள் நின்று கர்த்தருடைய நாமத்தை சொல்லி வருகிறேன். ஆண்டவர் இந்த 23 ஆண்டுகளாய் நடத்துவதற்கு கர்த்தர் எனக்கு பலன் கொடுத்தார், அவருடைய கிருபை கொடுத்தார். பரிசுத்தாவின் உதவியோடு நடத்தும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். முதல் முறையாக பச்சைமலையில் ஒரு கோழி கொட்டாயில் தான் இந்த துதிப்பெருவிழா ஸ்டார்ட் பண்ணேன். முதல் முறையாக பச்சைமலையில் பெரிய பக்கத்தில் ஒரு கோழி கொட்டாயில் தான் இதை நான் ஆரம்பித்தேன். அந்த நாளிலிருந்து வருடந்தோறும் தீபாவளி நாட்களில் ஸ்தோத்திரம் இந்த துதி பெருவிழாவை நடத்தும்படி கர்த்தர் எனக்கு உதவி செய்தபடினால் கர்த்தர் நான் துதிக்கிறேன். கர்த்தர் எனக்காக யாவை செய்து முடிப்பார் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி நான் துன்பத்தில் நடுவே நடந்தாலும் நீர் என்னை உயிர்ப்பிப்பீர் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி இந்த ஊழிய பாதையிலே எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ மேடுகள், எத்தனையோ பள்ளங்கள் கடந்து வரும்போது கூட கர்த்தர் என்னை உயிர்ப்பித்து அவர் எனக்காக யாவை செய்து முடித்து இப்படியாப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை நடத்த கர்த்தர் செய்த மகா பெரிய தயவுக்காக நான் துதிக்கிறேன். இந்த வனாந்திர பகுதியில் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம். இந்த யூடியூப்பை பார்க்கிற அநேக தேவ ஜனங்கள், தேவ மக்கள் எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். வேதம் சொல்லுகிறது, நானோ சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார், நானோ சிறுமையும் எளிமையுமானவன் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி சிறுமையும் எளிமையுமானவன் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த துதிப்பெருவிழாவுக்கு திடீரென்று சொல்லி டேவிட் கனகராஜ் ஐயாவை கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். அவர் இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்கள். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த துதி பெருவிழா நடத்துவது நோக்கம் என்ன? அவரை துதிக்கும் போது, அவரை பாடும்போது, அவரை ஆராதிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்கிறோம். ஸ்தோத்திரம். உலகம் முழுக்க தீபாவளி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க, எல்லாம் பட்டாசு வெடித்து எல்லாம் குதூகலமாக மக்கள் கொண்டாடுறாங்க. இந்த தீபாவளி நாட்கள் நான் ஏன் வச்சேன்னா, ரட்சிக்கப்படாத காலங்களில் என் தகப்பனார் பயங்கரமான ஒரு குடிகாரர், எங்கள் அண்ணன் தம்பி எல்லாம் பயங்கரமாக குடிகாரங்க. தீபாவளி நாட்கள்னாவே எல்லாம் குடித்து வெறித்து குடும்பத்தில் சஞ்சலத்தோடு வாழ்ந்த நாட்கள்லாம் உண்டு. சஞ்சலம் தவிப்பு ஓடிப்போ, நித்திய மகிழ்ச்சி உன் தலையின் மேல் இருக்கும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவர் எங்களை சந்தித்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் நாங்கள் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். அதனால் சஞ்சலம் தவிப்பு ஓடி போய் நித்திய மகிழ்ச்சி என் தலைமேல் இருக்கும் என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி நித்திய மகிழ்ச்சியை கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறபடினால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி வருடத்துக்கு ஒரு முறை இந்த கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லாம் குறைவாக தான், கொஞ்சம் பேர் தான் வராங்க. ஸ்தோத்திரம். இருந்தாலும் கர்த்தர் அவருடைய பிரசன்னத்தில் எங்களை நடத்துகிறார் என்பதை நான் உணர்கிறேன். அவர் எங்களை நடத்தி கொண்டே இருக்கிறார் என்பதை நான் உணர்கிறேன். இதை நடத்தும் போது என்ன நடக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எல்லாம் இன்னைக்கு தீபாவளி நாட்கள்ல என்ன செய்றாங்க, புதிய வஸ்திரங்களை தரித்து கொண்டவர்களாய் அவங்க பட்டாசு வெடித்து கொண்டு ஹாப்பியா இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு ஆண்டவருடைய சிலுவை சமூகத்துல அவருடைய சமூகத்துல நின்று பழைய மனுஷனெல்லாம் களைந்து போட்டு புதிய மனுஷனை தரித்து கொள்ளும்படியாக கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். எல்லாம் புது ட்ரெஸ்ஸை உடுத்து கொண்டு தரித்து கொண்டு வாழ்வாங்க. நம்ம இந்த துதிப்பெருவிழாவில் புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாய் எழும்பி ஆவிக்குரிய வட்டாரத்துல தேசத்துல புதிய மனுஷனை தரித்து கொண்டவர்களாய் ஜீவிப்போம். கர்த்தர் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாராக. எழும்பி பிரகாசிப்போம். God bless you. Amen. Hallelujah.